சுவாதிஷ்டானம் இதனுடைய பெயரை வைத்து இதனுடைய குணத்தை நம்மால் கூற முடியும். சுவாதம் இஷ்டானம் விரும்பிய போகத்திற்கு இந்த சக்கரத்தை குறிப்பதாகும். இது அமைந்துள்ள இடம் மூலாதாரத்துக்கு சரியாக இரண்டு விரல் கடை அளவு மேலே இருப்பதால் சுவாதிஷ்டான சக்கரமாகும். சரியான இருப்பிடம் நமது தொப்புளுக்கு சற்று கீழ் அமைந்துள்ளது. இந்த சக்கரத்தில் கிரியாசக்தி அடங்கி இருக்கிறது. உணர்ச்சிகளுக்கு ஆதாரமானது இந்த சக்கரமே ஆகும். இது பாலியல் உணர்வுகளை தூண்டும் சக்கரம். பாலியல் சக்தி இதில் மையம் கொண்டு இருக்கிறது. பாலியல் சக்தியை கொடுப்பதிலும் பெறுவதிலும் இதற்கு முக்கிய பங்கு உண்டு. மூலாதார சக்கரம் விழிப்படைந்தவர்களால் இந்த சக்கரத்தை விரைவாக எழுப்ப முடியும். இதன் உருவம் சதுரமாகும். சதுரத்தை தன்னுள் அடக்கிய வெளிவட்டமாகவும் வட்டத்தை ஒட்டியவாறு சுற்றிலும் ஆறு இதழ்களை கொண்டதாக உள்ளது. இந்த சக்கரம் எழுப்பப்பட்ட ஒருவர் பாலியல் இச்சைகள் அதிகம் கொண்டவராக இருப்பார். ஈகோவிற்கு இந்த சக்தி தான் காரணமாக இருக்கிறது. மற்றவர்களின் உணர்ச்சி போக்குகளை உணர்கின்ற சக்தியும் இந்த சக்கரத்திற்கு உண்டு. ஐம்புலன்களை அறிகின்ற சக்தி இதிலிருந்தான் கிடைக்கிறது. இந்த சக்தி நீர்த்தன்மையை குறிக்கும். இதன் ஒளியானது ரம் என்ற பீஜ ஒளியுடன் அடங்கும். சிலர் சிற்றின்ப ஆசைகளுக்காக இந்த சக்கரத்தை எழுப்பி உலக மாயில் சிக்கிக் கொள்வார்கள். இதை தாண்டி செல்லவே வேண்டும். இதனுடைய பயிற்சிகள்: சுவாதிஷ்டானம் சக்கரத்தை பயிற்சி செய்வ முதலில் பத்மாசனத்தில் அமர்ந்து கண்களை மூடிய நிலையில் கண்களை மூடிய நிலையில் முதுகை நேராக வைத்து சுவாதிஷ்டான முத்திரையை கையில் பிடித்து கொண்டு கைகளை மார்புக்கு நேராக வைத்துக் கொண்டு நன்றாக மூச்சை இழுத்து ரம் என்று சுவாதிஷ்டான சக்கரம், அதாவது நம்ம தொப்புள் பகுதியில் அதை நிறுத்த வேண்டும். பிறகு மூச்சை மெதுவாக வெளியிட வேண்டும். தினமும் இரவு தூங்கும் முன்பு ஆல்பா மியூசிக்ஸ் யூடியூப்ல போனீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க கேட்டுட்டு வாங்க. இதனால இந்த சக்கரம் உங்களுக்கு விரைவாக எழும்ப ஆரம்பிக்கும். இந்த சக்கரத்தை உங்களால் எழும்பியவர்களுக்கு காம இச்சைகளை வைத்து இது எழும்பிவிட்டது என்று அறிய முடியும். இதில் சிக்கிக் கொள்ளாமல் அடுத்த சக்கரத்திற்கு முயற்சி செய்யுங்கள். நன்றி.